வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. ரிஷப ராசிக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு. ராகு கேது கொஞ்சம் கொஞ்சம் சாதகமான அமைப்பில் இருக்காங்க. சனியினாலும் பெரிய பாதிப்பு இல்லை. அதே நேரம் குரு உங்களுக்கு சற்று சாதகம் இல்லாமல் இருக்காரு. இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுடைய திட்டமிடுதலில் வெற்றிகள் அதிகம் பெறுவீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள்னால நன்மைகள் கிடைக்கும். இடப்பெயர்ச்சியால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலையை இடம் மாற நினைக்கிறவங்க அல்லது வந்து தொழில் இடமாற்றம் செய்யக்கூடிய விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதோட 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். அங்கே எந்த பாவகிரகம் இருந்தாலும் ஒரு வெற்றியை வளர்ச்சியை தரும். அதில் குறிப்பாக ராகுக்கு உகந்த இடமா இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதும் ராகு அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு. அது வந்து உங்களுக்கு வெற்றி எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இது எந்தெந்த வகையில்னு பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது வேலையாக இருக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள், வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், அது போக ஒன்று முதலீடு செய்து அதன் மூலம் லாபம் பெறக்கூடிய அமைப்புகளில் சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துல 10ல் சனி இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை கொடுக்கும், புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் இந்த வருடம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வேலையும் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடுகள் சார்ந்த வேலைகள் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் தொடங்கினவங்களுக்கு அதில் முதலீடு செஞ்சு நஷ்டமடைந்தவங்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நல்ல நன்மைகளை அதிகம் தரும். அதே வேளையில் உங்களுக்கு குரு ஜென்ம குருவாக இந்த வருடம் மே மாதத்துக்கு பிறகு வரப்போகிறாரு. அந்த நேரத்தில் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதாவது 2024 மே மாதம் தொடங்கி அந்த வருடத்துடைய இறுதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலனை எடுத்துக்கலாம். அப்படி வரும்போது உங்களுக்கு திட்டமிட்டு தான் நீங்கள் செலவுகளை செலவழிக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இதோட சுபகாரியங்களில் சில தடைகள் ஏற்பட்டு விலகும். இருந்தாலும் குருவுடைய அந்த அனுகிரகம் சாதகம் இல்லாட்டியும் ராகுவும் சனியும் கேதுவும் சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருடத்தில் நிறைய வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குறிப்பிட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், அதோடு பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள், இதை தவிர்க்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா மற்றவர்களை நம்பி எந்த காரியத்திலும் இறங்காமல் நீங்களாக எந்த காரியத்தில் இறங்கி செயல்படும் போது நிச்சயமாக வெற்றிகளை அதிகம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வேலை மட்டுமல்ல, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு கிடைக்கும். அது வேலைக்காக இருக்கலாம், தொழிலுக்காக இருக்கலாம், அல்லது சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று சமயத்தை சார்ந்தவர்களால் நன்மைகள் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் வருவாங்க உங்களுடைய வாழ்க்கையில், அவங்களால நன்மைகளும் உண்டு.
அதே குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளில் ஆர்வம் அதிகமாகும். பல கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால் இது ஒரு சிறப்பான வருடமாக தான் இருக்கும். இருந்தாலும் செலவுகளில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்திலும் சில கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக மேன்மையாக முடியும் இந்த 2024ஆம் ஆண்டு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.